இப்போ வந்து நல்லா தான் இருக்கும், எல்லாம் நல்லா போயிட்டுருக்கும். இவங்களும் எல்லாம் ஜாதகத்தை எடுத்துட்டு தேடு தேடுன்னு தேடுவாங்க. ஆனால் இந்த நேரத்தில் இவங்களுக்கு வந்து விரயஸ்தானாதிபதியாக குரு வரார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இவங்களுக்கு இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று அவங்க பொண்ணு வீட்டில் ஏதோ ஒரு காரணத்துக்காக மாப்பிள்ளையை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அல்லது மாப்பிள்ளை வீட்டில் பொண்ணை ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்படியே இல்லைனாலும் இவங்க அந்த பொண்ணோ பையனோ முதல்ல அழகு எதிர்பார்ப்பாங்க, அப்புறம் வசதிகள் எதிர்பார்ப்பாங்க, அப்புறம் இடம் எதிர்பார்ப்பாங்க. இப்போ நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன், அந்த பையன் வந்து பெங்களூரில் இருக்கனால என் கம்பெனியை விட்டுட்டு நான் அங்கே போக முடியாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிடுவாங்க. அதுவே வந்து பையன் வந்து எனக்கு ஹைதராபாத்தில் இருக்க பொண்ணு எப்படிப்பா ஒத்து வரும், என் கம்பெனியை விட்டுட்டு நான் இன்னொரு இடத்துல போய் ஒர்க் பண்ணால் எனக்கு இந்த சேலரி போயிடும், அதனால் அந்த பொண்ணு வேண்டாம், ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு காரணம். அல்லது ஜோதிடர்கள் இந்த ஜாதகம் உங்களுக்கு செட்டே ஆகலைங்கன்னு சொல்லி அதை வர்ற ஜாதகத்தையெல்லாம் ஜோதிடர்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பல பல காரணங்களுக்காக இவங்களுக்கு வந்து அந்த திருமணம் அப்படின்றது தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.